அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இது சாதாரணமாக நம்ம வாழ்க்கையிலலாம் நடக்கிறது, அநேகமாக எல்லாருக்குமே நடந்திருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். என்னன்னாங்க, சில விஷயங்களை கேட்காம விடுறது, சில விஷயங்களை கேட்குறது, இந்த ரெண்டுமே நமக்கு பெரிய பிரச்சனைக்கு உள்ளாக்கி விட்டுரும். அது என்ன சின்ன விஷயமா இருக்கும், ஒன்றும் பெரிய விஷயமா கூட இருக்காது. ஒருத்தர் என்ன பண்ணாருங்க, அவரோட நண்பரை அழைச்சிக்கிட்டு ஒரு வண்டியில் வெளியில் போயிருக்கார். போயிட்டுருக்கும்போது என்ன ஆயிருக்கு, பின்னால் வந்த ஒரு வண்டி வந்து அடி அந்த வண்டி மேலே மோதி ரெண்டு பேரும் கீழே விழுந்துட்டாங்க. ஓட்டிகிட்டு போனவருக்கு ஒன்றும் பெரிய அடி இல்லை, பின்னால் உட்காந்துருந்தவருக்கு ஒரு அடி, கொஞ்சம் பெரிய அடி தான். ஓட்டிகிட்டு போனவர் வண்டிக்கு உரியவர், பின்னால் போனவர் அவரோட நண்பர். அடிபட்டு போயிட்டு அடிபட்டு போயிட்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டாங்க. இன்சூரன்ஸ் எல்லாம் ஒன்றுமே கிடைக்கல. செலவு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட ஆயிடுச்சுங்க. அந்த அடிப்பட்டவர் இருக்கார்ல, அவங்க குடும்பத்தில் எவ்வளவு செலவாச்சு, என்ன பண்ணுவீங்க நீங்கள், இன்சூரன்ஸ் ஏதாவது கிடச்சிதா, ஒரு வார்த்தை கேட்கலங்க. இவருக்கு என்னன்னா, நான் வந்து ஒன்றும் தப்பு செய்யலை, அவராக தான் என்னோட வந்தார், நாங்கள் போனோம், பின்னால் வந்தவன் இடிச்சிட்டு போயிட்டான், அவங்ககிட்ட பணம் வாங்க முடியல, இன்சூரன்ஸு கிடைக்கல, நான் வந்து இவ்வளோ பணம் செலவு பண்ணியிருக்கேன், இந்த வண்டி ஓட்டிக்கிட்டு போனார் பாருங்க, அந்த வண்டிக்கு உரியவர், அந்த வண்டி மோதினத்தில் அந்த வண்டிக்கு ஏற்பட்ட சேதார கணக்கு வேறு, இவ்வளவும் நான் பண்ணுறேன், அந்த குடும்பத்தில் இருந்தவங்க ஒரு வார்த்தை கூட என்ன கேட்கல அப்படின்னு அவருக்கு ரொம்ப வருத்தம். இவர் இவர் வந்து போய் அவங்கக்கிட்ட கேட்டிருந்துருக்கலாம் கொடுங்க அப்படின்ட்டு. இவருக்கு என்னென்னா, அடிப்பட்டவருக்கு தெரியுது, அடிபட்டு கிடக்கிறது தெரியுது, என் வண்டி இப்படி சேதாரமானது தெரியுது, ஆனால் ஒரு வார்த்தை அவங்க கேட்கல, அவங்கள போய் நான் கேட்குறதா அப்படின்னு இவர். அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஓட்டிகிட்டு போனவர் சரியாக ஓட்டிகிட்டு போகல, அதனால தானே எங்கள் வீட்டுக்கார் கீழே விழுந்தார், இப்போ அவர் சரீர பாடு எவ்வளோ பாடுபடுறாரு, எவ்வளோ கஷ்டம் எங்கள் குடும்பத்தில், மன கஷ்டம், இதில் பண கஷ்டம்தான் ரொம்ப முக்கியமாக, நாங்கள் போய் கேட்கணுமா, அப்படியெல்லாம் நாங்கள் கேட்க முடியாது அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. எப்படி பிரச்சனை பாருங்கள், எப்படி அந்த வம்பு வந்து சேருது பாருங்கள். ரெண்டு பேருமே அதை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு, நண்பர்கள் தானே, விட்டு கொடுத்துட்டு போயிருக்கலாம் தானே, ஆனால் விட்டு கொடுக்காததுனால அந்த குடும்பமே ரெண்டாக போயிட்டு. அதை விட இன்னொரு சின்ன ஒரு விஷயம் பார்த்துக்கோங்க. ஒரு நாள் நல்ல மழைங்க. அப்போ என்ன ஆகிட்டு, ஒரு அம்மா என்ன பண்ணாங்க, தன்னோட கூட அவங்களோட சிநேகிதி தான் கூட வந்திருக்காங்க, மழையில் நனைஞ்சிட்டாங்க, புடவையெல்லாம் நனைஞ்சு போயிட்டு, சரின்னு வீட்டுக்கு கூப்பிட்டு, இவங்க வீடு தான் பக்கத்தில், மழை விட்டோன்னா போகலாம் வீட்டுக்கு வா அப்படின்னு கூப்பிட்டுட்டு போய் அவங்களுக்கு ஒரு காப்பியை கிப்பியை போட்டு கொடுத்து ஒரு புடவை ஒன்றை கொடுத்து, புது புடவை இதை நீ கட்டிக்கோன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க.
அவங்க என்ன பண்ணிட்டாங்க, புது புடவையை நமக்கு கொடுத்துருக்காங்க போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு அவங்க போயிட்டாங்க. போனவங்க திருப்பி அந்த புடவையை கொடுக்கவே இல்லை. இவங்களுக்கு என்னென்னா, மழையில் வந்தவளை கூப்பிட்டுட்டு வந்து அவளுக்கு வேணுங்கிறத செஞ்சு கொடுத்தனே, ஒரு வார்த்தை இது எனக்கே எனக்கு தான் கொடுத்துருக்கியா, இல்லை திரும்ப அதை கொண்டு வந்து கொடுக்கணுமான்னு கேட்கலாம்ல, கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய அந்த நட்பு வட்டம் குறைஞ்சி போயிட்டு. ஏன்னா ஒரு சாதாரண ஒரு விஷயந்தான் இது, இது ஒன்றும் ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. கேட்கலாம் தானே, நமக்கு அவங்க எதுக்காக கொடுக்கணும், ஒரு நட்புங்கிற முறையில் கொடுத்துருக்காங்க, எனக்கே எனக்கு கொடுத்துருக்கியா, இல்லை நான் திருப்பி கொண்டு வந்து கொடுக்கணுமா அப்படின்னு எல்லாம் கேட்கலாம் தானே. கேட்கவே இல்லைங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வார்த்தைகளாக கூட இருக்கும். சில சமயத்தில் ஏதாவது சொல்லியிருப்பாங்க, என்ன நீ எதுக்காக அப்படி சொன்ன, எனக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வாயை திறந்து ஒரு வார்த்தை கேட்கலாம். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, கேட்கவே மாட்டாங்க. அதோட சண்டை தான், இனிமேல் நான் உன்னோட பேச மாட்டேன் அப்படின்னு போயிடுறவங்க இருக்காங்க. அது பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சின்னவங்களாக இருந்தாலும் சரி, அது நடக்குது. ஏன்னா ஒரு வார்த்தை என்ன, என்னத்துக்கு நீ அப்படி பேசுன அப்படின்னு கேட்கலாம் தானே. எப்போவுமே பேசும்போது அதை வந்து எப்படி பேசணும்னு ஒன்று இருக்குது. இதமாக கேட்குறதையே வந்து ஒரு இதமாக, ஒரு தன்மையாக, தனக்கு இவ்வளவு கஷ்டம் வந்துட்டுது, இதை நீ வந்து போய் கேட்டு பார்க்கலாம், ஒரு இதமாக கேட்கலாம். நம்ம ஒன்றும் போய் எடுத்தோடனே வந்து சண்டை போடுற மாதிரி போகணும்னு அவசியம் இல்லை. ஒரு தன்மையாக கேட்கலாம். அதை விட பேசாமையே இருக்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டம். அதனால் இன்னொரு இடத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, ஒருத்தர் வந்து ஒரு சினிமாவுக்கு டிக்கெட் வாங்கியிருக்காரு. டிக்கெட் வாங்கினவர் என்ன பண்ணி, சினிமாக்குள்ள ஒரு ஊருக்கு போகிறதுக்கு டிக்கெட் வாங்க சொல்லி ஒருத்தரை புக் பண்ண சொல்லிட்டாருங்க. அவர் போய் ட்ரெயினுக்கு புக்கெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டார். திடீர்னு அவர் என்ன பண்ணிட்டார், நான் போகல, நீ ஏன் போய் கேன்சல் பண்ணிவிடு அப்படின்ட்டார். அப்போ என்ன ஆயிடுச்சு, இவருக்கு ஏகப்பட்ட நஷ்டம். வரமாட்டேன்னு சொன்னவர் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் பணமாவது கிடச்சிருக்கலாம். அந்த நேரத்தில் அவர் சொன்ன உடனே இவர் சொந்த பணத்தை போட்டு தான் போய் பண்ணிட்டு வந்தார். அவ்வளோ லாஸ் ஆகிடுச்சு. அப்போ அவருக்கு வருத்தம். அவர் என்ன பண்ணார், இவர்கிட்ட நேரடியாக போய் கேட்டுட்டார், இது மாதிரி இவ்வளோ பணம் எனக்கு நஷ்டமாயிட்டுது, நீ கேன்சல் பண்ண சொன்னதுனால, அதனால் அந்த பணத்தை கொடு அப்படின்னு கேட்டோன்னே, நீ எப்படி என்னை கேட்ப அப்படின்னு அவர் கோச்சிக்கிட்டார். இப்போ இந்த ரெண்டு குடும்பமும் கேட்காம சண்டை, அந்த குடும்பம் கேட்டு சண்டை. அப்போது இதனால் எதனால் இதெல்லாம் ஏற்படுகிறது அப்படின்னா, மனதளவில் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தடையை நமக்கு நாமே வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மனப்பாங்கை மாற்றிக்கணும் நம்ம. இதே நிலைமை நமக்கு ஏற்பட்டால் நம்ம எப்படி அந்த இடத்துல நடந்து கொள்வோம் அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தரும் நினைக்க ஆரம்பித்தோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி மனப்பிளவுகள் வராது, உறவுகளில் பிளவுகள் வராது. எதுவாக இருந்தாலும் கோபம் வர்றதும் எதிர்பாராத விபத்து நிகழ்வதும் சகஜம்தான் வாழ்க்கையில். ஆனால் அதை நாம் எப்படி கையாள போகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நாம் அதிலேருந்து கடந்து போகிறது. அதை நம்ம நல்லா நினைவில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எந்த சிரமமும் இல்லை. இல்லைன்னா ரொம்ப சிரமத்துக்கு தான் நம்ம ஆளாவோம். சரிங்களா? நீங்கள்லாம் என்ன பண்ணுங்க, எதுனாலும் பேசிடுங்க, கேட்டுருங்க. ஆனால் எப்படி பேசணுன்னா இனிமையாக இதமாக நேரம் பார்த்து பேசுங்க. பேசுனீங்கன்னா நாம் என்ன கேட்கணும்னு நினைக்கிறோமோ அது நமக்கு கிடைக்கும். சரியா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.